வணக்கம் நண்பர்களே. எலுமிச்சை எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு உணவு. இதில் நம்ம ஜூஸ் இல்லைன்னா டீயில் லெமன் புழிஞ்சு ஆட் பண்ணி நம்ம குடிப்போம். சில நேரங்களில் வெறும் எலுமிச்சையை நீரில் கலந்து நம்ம அப்படியே குடிக்கும் போது நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. இது உங்களால் நம்ப முடியாத ஒரு உண்மையாக கூட இருக்கலாம். எலுமிச்சையுடன் சில பொருட்களை சேர்த்தா அது நம்ம உடலுக்கு நேரடியாக விஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இவங்களால என்ன ஆபத்து வருது, எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படுதுன்னு இந்த வீடியோவில் முழுவதும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எலுமிச்சையின் தன்மையை பார்க்கலாம். எலுமிச்சை வந்து ஒரு முக்கியமான சிட்ரிக் அமிலம் கொண்ட ஒரு பழம். இது ஃபுல்லாக வந்து அமிலத்தன்மை கொண்டது. எனவே நம்ம உடலை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஜீரண சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் இது உதவியாக இருக்குது. ஆனால் இந்த அமிலத்தன்மைனால தான் சில உணவுகளோடு நம்ம சேர்க்கும் பொழுது விபரீதமான எதிர்வினை நடக்குது. அது நம்மளுக்கு நேரடியாக ஒரு விஷத்தன்மையை வந்து உண்டாக்குது. ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து சுண்ணாம்பு இல்லாத ஹார்மோனிக் அமிலம். இதோட பிஹெச் வந்து ரெண்டுல இருந்து மூணு வரைக்கும் இருக்கு. இந்த எலுமிச்சையுடன் சேர்க்கக்கூடாத ஆறு பொருட்களை இப்ப பார்க்கலாம். அதுல முதலாவது வந்து பாலாடை இல்லைன்னா பால். எலுமிச்சையுடன் பாலை சேர்த்தா அது கேர்டிங்காக ஆகும். ஆனால் இதுதான் லெமன் பன்னீர் மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. இது உடலுக்கு செரிக்கிறது ரொம்ப கடினம். சிலருக்கு இது அலர்ஜி, வாந்தி, வயிறு வலி கூட ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து கொத்தமல்லி விதைங்க. இதை இங்கிலீஷில் கொரியாண்டர் சீட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து தனியா சீட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில பேர் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கிற பொழுது இதனுடைய விளை விதைகளை வந்து சேர்த்து குடிப்பாங்க. அப்படி குடிக்கக்கூடாது. ஏன்னா கொத்தமல்லி விதையில வந்து சில எண்ணெய்கள் வந்து இருக்குது. இது எலுமிச்சையோடைய அமிலத்தோடு சேரும் பொழுது நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் இரிட்டேஷனை ஏற்படுத்தும். ஸோ வந்து இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. மூணாவது பொருள் என்னன்னா பிளாக் சால்ட். இதை வந்து தமிழில் மூங்கில் உப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எலுமிச்சை சாறு குடிக்கும் பொழுது இந்த உப்பை ஆட் பண்ணி சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பை ஆட் பண்ணி சாப்பிட்டாலே போதும். இந்த உப்பு வந்து சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும், ஃப்ளோட்டிங் ஆகும், வாமிட் ஏற்படுத்தும். இந்த விளைவுனால அவங்களுக்கு உடல் வந்து ரொம்ப டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். உடலில் உள்ள சால்ட் பேலன்ஸை வந்து கெடுக்கக்கூடியது இந்த உப்பு. ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நான்காவது வந்து மாதுளம்பழம். மாதுளம்பழமும் சரி எலுமிச்சை பழமும் சரி ரெண்டுமே வந்து நல்ல சத்துக்களை கொண்ட ஒரு பழம். ஆனால் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வந்து எலுமிச்சை சாறை குடித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா மாதுளம்பழத்தை சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஆசிட் ஓவர்லோடை வந்து உங்கள் உடலில் வந்து ஏற்படுத்தும். இதனால் வந்து gastric ulcer, acidity, heart burn கூட ஆகும். ஸோ வந்து இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்.
ஐந்தாவது வந்து ஜாதிக்காய். இதை இங்கிலீஷில் வந்து நட்மெக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜாதிக்காயில் உள்ள மைரிஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. இது எலுமிச்சையின் அமிலத்தோடு சேரும்போது நம்மளுக்கு மென்டல் கன்ஃபியூஷன், நாசியா இதை எல்லாத்தையுமே ஏற்படுத்தக்கூடும். இது குறிப்பாக குழந்தைகளால் தாங்க முடியாது. ஸோ இதை தயவு செய்து தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. ஆறாவது வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது, டயபெட்டிக் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டும் பொழுது எலு எலுமிச்சை ஜூஸை வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா எலுமிச்சை சூ ஜூஸ் வந்து சில மருந்துகளோடு சேரும் பொழுது அதனுடைய அப்சார்ப்ஷன் லெவல் வந்து அதிகமாகும். அதனால் நம்மளுக்கு லோ சுகர் அட்டாக்ஸ், அதாவது லோ சுகர்னால் இப்படி சுகர் வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிடும். இதனால நம்மளுக்கு தலை சுற்றுதல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். எப்போவுமே வந்து நம்ம மருந்துகள் மாத்திரைகள் எடுத்துக்கிற பொழுது ஒரு மணி நேரம் இடைவெளி விட்டுட்டு தான் அடுத்த உணவை நம்ம சாப்பிடணும். அதுவும் முக்கியமாக லெமன் ஜூஸை உடனே எடுக்காதீங்க. அதுவும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மாத்திரையை எடுத்துக்கிற பொழுது ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன் இந்த பொருட்கள் வந்து ஆபத்தானது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை ஒரு வந்து ரியாக்டிங் ஃபுட்டு. இது மற்ற பொருட்களோடு சேரும் பொழுது செரிமான அமைப்பில் வந்து எதிர்வினை ஏற்படும். சிலருக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் கூட போகலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலருக்கு அதிக அளவில் வந்து சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடியது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, எப்போதுமே எலுமிச்சம்பழத்தை வெறும் நீருடன் கலந்து தான் நீங்கள் எடுத்துக்கிறணும். அப்படி எடுத்துக்கிறதா இயற்கை வகை உணவுகள் மட்டும் கூட சேர்த்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எந்த புதிய உணவுகளையும் முயற்சிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கிறங்க. குறிப்பாக பசங்க, வய வயசானவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த எளிய சில உணவுகளை சில நேரங்களில் நம்மளுடைய கவனக்குறைவுனால சிறு தவறு கூட நடக்க ஏற்படும். இது ஒரு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும். அதனால் எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்கள் அறிஞ்சிட்டு பண்ணுங்கள். எலுமிச்சை ரொம்ப நல்லது தான். ஆனால் அதை சரியான முறையில் நம்ம எடுத்துக்கிட்டால் தான் அது நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.